விவசாய விரோத வேளாண் சட்டங்களை எதிர்த்து இங்கே திருவண்ணாமலை மண்ணில் நடந்து கொண்டிருக்கும் தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டியின் விவசாய சங்கமம் நிகழ்ச்சிக்கு தலைமையேற்று நடத்தி கொண்டிருக்கின்ற தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டியின் தலைவர் அன்பிற்கும் மரியாதைக்கும் உரிய அண்ணன் கே எஸ் அழகிரி அவர்களே, முன்னாள் தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டியின் தலைவர் அன்பிற்கும் மரியாதைக்கும் உரிய இ வி கே எஸ் இளங்கோவன் அவர்களே, தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டியின் தேசிய செயலாளர் தமிழகத்தின் பொறுப்பாளர் அருமை சகோதரர் விஷ்ணு ஸ்ரீவல்ல பிரசாத் அவர்களே, இங்கே துவக்க உரையாற்றி அமர்ந்திருக்கும் அருமை அண்ணன் நாடாளுமன்ற உறுப்பினர் செயல் தலைவர் அண்ணன் ஜெயக்குமார் அவர்களே, செயல் தலைவர்கள் அருமை சகோதரர்கள் மயூரா ஜெயக்குமார் அவர்களே, மோகன் குமாரமங்கலம் அவர்களே, அன்பிற்கும் மரியாதைக்கும் உரிய முன்னாள் அமைச்சர் திரு தனுஷ்கோடி ஆதித்தன் அவர்களே, தேசிய செயலாளர்கள் அருமை சகோதரர்கள் சி டி மெய்யப்பன் அவர்களே, கிறிஸ்தவர் திலக் அவர்களே, சட்டமன்ற உறுப்பினர்கள் சகோதரி விஜயதரணி அவர்களே, சகோதரர்கள் ராஜேஷ்குமார் அவர்களே, பிரின்ஸ் அவர்களே, காளிமுத்து அவர்களே, கணேஷ் அவர்களே, மலேசியா பாண்டி அவர்களே, முன்னணி அமைப்புகளின் தலைவர்கள் அருமை சகோதரி சுதா அவர்களே, தம்பி ஹசன் மௌலானா அவர்களே, கே டி லட்சுமிகாந்தன் அவர்களே, கனகராஜ் அவர்களே, மகாத்மா சீனிவாசன் அவர்களே, உழவு இங்கு வந்திருக்கும் உழவர் உழைப்பாளர் கட்சியின் தலைவர் மாநில தலைவர் அன்பிற்கும் மரியாதைக்கும் உரிய சொல்லையுழவன் செல்லமுத்து அவர்களே, மற்றும் உள்ள விவசாய சங்கத்தின் தலைவர்களே, மாவட்ட வட்டார பஞ்சாயத்து தலைவர்களே, காங்கிரஸ் கட்சியின் உள்ளாட்சி அமைப்புகளின் பிரதிநிதிகளே, நாடி நரம்பெங்கும் காங்கிரஸ் பாரம்பரியத்தின் மீதான விசுவாசம் பொங்கி பெருகும் எனது இங்கே கடலென திறந்திருக்கும் சகோதர சகோதரிகளே, காங்கிரஸ் பேரியக்கத்தின் நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் எனது வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இங்கே விவசாயிகளுக்கான வேளாண் விரோத சட்டங்களை எதிர்த்து நமது அருமை தலைவர் தலகிரி அவர்கள் செயல் வீரர், மிகச் சிறப்பாக எந்த செயலையும் செய்யக்கூடியவர். இங்கே ஒரு பிரம்மாண்டமான மாநாட்டை அதற்காக நடத்தி கொண்டிருக்கின்ற அண்ணன் திருவண்ணாமலை மாவட்ட தலைவர் செங்கம் குமார் அவர்களையும் நன்றியோடு பாராட்ட கடமைப்பட்டிருக்கிறேன். இங்கே நாம் விவசாய விரோத சட்டங்களுக்கு எதிரான மாநாட்டை தலைவர் நடத்தி கொண்டிருக்கிறார்கள். ஆனால் இந்த தேசம் ஒரே நேரத்தில் ஒரே மாதத்தில், ஈவன் சொல்ல போனால் ஒரே வாரத்தில் விவசாயிகளுக்கு விரோதமான வேளாண் சட்டங்களை மட்டுமல்ல, தொழிலாளர்களுக்கு எதிரான வேளாண் சட்டங்களையும் இங்கே சரிநிகர் சமானமாய் இருக்கின்ற பெண்களுக்கு மீது ஏவப்படுகிற பாலியல் வன்முறைகளையும் வன்கொடுமைகளையும் எதிர்த்து போராட வேண்டிய கட்டாயத்தில் இருக்கிறது. விவசாய விரோத வேளாண் சட்டங்களை ஒரு ஒப்புக்கு ஒரு விவாதத்தை நடத்தி மூன்று சட்டங்களுக்குமே ஆறு மணி நேரத்துல விவாதம். இந்தியாவுக்கு சோறு போடுகிற, இந்தியாவில் இன்றும் ஐம்பத்தி மூன்று சதவீதத்துக்கு வேலை அளிக்கிற, எப்பொழுதும் யாரிடமும் கையேந்த விரும்பாத விவசாயிகளின் தலையெழுத்தை வெறும் ஆறு மணி நேரத்தில் தீர்மானிக்க மோடியை எது அனுமதித்தது என்று நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். அந்த விவாதம் கூட தொழிலாளர் நல சட்டங்களுக்கு அளிக்கப்படவில்லை. நாற்பத்தி நான்கு தொழிலாளர் சட்டங்கள் நான்கே நான்கு தொழிலாளர் சட்டங்களாக திருத்தப்பட்டு தொழிலாளர்கள் அனைவரையும் கொத்தடிமைகளாக ஆக்குகின்ற ஒரு சட்டத்தை மோடி அவர்கள் பிறப்பித்திருக்கிறார்கள். அது மட்டுமல்ல, இங்கே பெண்கள் பாலியல் வன்கொடுமைக்கு உள்ளாகும் பொழுது கொடூரமாக நாக்கு அறுக்கப்பட்டு முதுகெலும்பு முறிக்கப்பட்டு மருத்துவமனையில் உயிருக்கு போராடி கொண்டிருக்கும் பொழுது அந்த பெண்ணுக்கு ஒரு மருத்துவ வசதி அளிக்காமல் நாடே தலைவர் ராகுல் காந்தி அவர்கள் தலைமையிலும் நமது அருமை சகோதரி காங்கிரஸ் கட்சியின் பொதுச் செயலாளர் பிரியங்கா காந்தி அவர்கள் தலைமையிலும் போராடி கொண்டிருக்கின்ற நேரத்தில் ஆள் இல்லாத சுரங்கப்பாதையில் கையாட்டி கொண்டு போகிற ஒரு பிரதமரை நாம் பெற்றிருக்கிறோம் என்பதற்காக நாம் வெட்கி தலைகுனிய வேண்டும். இந்த சட்டங்களை எல்லாம் எந்த காலகட்டத்தில் நரேந்திர மோடியின் அரசு கொண்டு வந்திருக்கிறது என்பதை நாம் யோசிக்க வேண்டும். இந்தியாவெங்கும் லட்சக்கணக்கானவர்கள் கொரோனா தொற்று நோயால் செத்து மடித்துக் கொண்டிருக்கிறார்கள். அமெரிக்காவுக்கு அடுத்தபடியாக இந்தியாவில் கொரோனா தொற்றால் பாதிக்கப்பட்டவர்கள் அதிகம் இருக்கிறார்கள். இந்த கொரோனா தொற்றுக்காக ஒரு சுண்டு விரலை கூட அசைக்காத பிரதமர், நீங்கள் விளக்கேற்றுங்கள், கைதட்டுங்கள் என்று சொல்லிவிட்டு மயிலுக்கு தீனி போட்டுக் கொண்டிருக்கின்ற ஒரு மிக இந்திய வரலாற்றிலேயே மோசமான மிகவும் கொடூரமான ஒரு பிரதமர் நரேந்திர மோடி அந்த நேரத்தில் விவசாயிகளையும் தொழிலாளர்களையும் ஒழித்து கட்டுவதற்காக ஒரு சட்டத்தை கொண்டு வந்திருக்கிறார் என்றால் இந்த தேசம் கொதித்து எழுந்திருக்க வேண்டும். அதைத்தான் பஞ்சாபிலும் ஹரியானாவிலும் இருக்கின்ற விவசாயிகள் செய்கிறார்கள். ஆறாயிரம் பேர் பஞ்சாப் மாநிலத்தில் கூட்டணி கட்சியான சிரோமணி அகாலி தளத்தின் அன்றைய அமைச்சராக இருந்த பாதல் அவர்கள் வீட்டின் முன் விவசாயிகள் அமர்ந்திருந்தார்கள். ஒருவர் விஷமருந்தி தற்கொலை செய்து கொண்டார். அதன் பிறகு ராஜினாமா செய்த பிறகு அவர்கள் என்னிடம் சொன்னார்கள், நாம் ராஜினாமா பண்ணலைன்னா நூத்துக்கணக்கான பேர் செத்து போயிருப்பாங்க அப்படின்னு. உயிரை கூட துச்சமாக மதிக்கின்ற ஒரு சூழலில் இந்த நரேந்திர மோடி அரசு விவசாயிகளை வைத்திருக்கிறது என்று நாம் மறுக்க முடியாது. இந்த விவசாய விரோத வேளாண் சட்டங்களை பற்றி மிகச் சுருக்கமாக காலத்தின் அருமை கருதி சிலவற்றை மட்டுமே நான் பேச விரும்புகிறேன். இந்த சட்டத்துல பாத்தீங்கன்னா விவசாயிகளுக்கு விலை இருக்கு, கார்பரேட் ஃபார்மிங் வரும், ஏதாவது வந்து நல்ல விலைக்கு வாங்கிக் கொள்வார்கள். அப்படி ஏதாவது சரியான விலைக்கு வாங்கல பிரச்சனை வந்துருச்சுன்னா அதுக்கு வந்து மத்தியஸ்த போர்டு இருக்கு. இந்த மாதிரி எல்லாம் பாக்குறதுக்கு பச்சையா பளிச்சு இருந்தாலும் உள்ளே ஒரு கொடூரமான விஷ விதைகள் இந்த விவசாய சட்டத்திற்குள் உறங்கிக் கொண்டிருக்கிறது. விவசாய சட்டத்துல சொல்றாங்க, விவசாயிகள் வந்து மிகப்பெரிய பன்னாட்டு நிறுவனங்களுடனும் கார்பரேட் முதலாளிகளுடனும் கையெழுத்து போடுகின்ற ஒரு ஒப்பந்தத்தை நாம் செய்து கொள்ளலாங்கிறது. அந்த ஒப்பந்தத்தோட டிராப்ட யார் எழுதுவா? விவசாயிகள் எழுதுறாங்களா இல்ல பன்னாட்டு கம்பெனிகள் முதலாளிகள் எழுதுவார்களா? அந்த அந்த ஒப்பந்தத்துல நிறைய குவாலிட்டி, தரம், சர்டிபிகேஷன், சான்றிதழ், ஸ்டாண்டர்ட் என்று நுணுக்கமான வார்த்தைகளை வைத்திருக்கிறார்கள். இதையெல்லாம் வந்து சாதாரண ஏழை எளிய படிப்பறிவுடைய விவசாயிகள் பொழுது விடிச்சு பொழுது போல காலையில காட்டுக்கு போயிட்டு ராத்திரி திரும்பி வர ஒரு விவசாயிகள் எப்படி புரிந்து கொள்வார்கள் என்ற கேள்வியை நாம் கேட்க வேண்டும். அது மட்டுமல்ல, இந்த இதெல்லாம் புரிஞ்சுக்கணும்னா அவங்க வந்து ஒரு நல்ல வக்கீல் வைக்கணும் அல்லது நல்ல கன்சல்டன்ட் வைக்கணும். இதுக்கெல்லாம் விவசாயிகள்கிட்ட காசு இருக்குதா என்ற கேள்வியை நரேந்திர மோடி அரசாங்கத்தை பார்த்து நாம் கேட்க வேண்டும். ஒரு உதாரணத்துக்கு எடுத்துக்க, ஒரு ஆயிரம் வாழைத்தார் நம்ம கான்ட்ராக்ட் ஃபார்மிங் போட்டு விளைவிக்கிறோம். ஒரு முன்னூறு தார் எடுத்துக்கிட்டு மிச்சம் இருக்கிற எழுநூறு தார்ல தகுதி இல்ல, சரம் இல்ல, இதுக்கு சான்றிதழ் வாங்க முடியாதுன்னு சொன்னா நம்ம என்ன பண்ணுவோம்? மோடி சொல்றாரு, நீங்க மத்தியஸ்த போர்டுக்கு போலாம், அங்க ஒண்ணும் முப்பது நாளுக்குள்ள சரியாகலையா நீங்க துணை வட்டாட்சியர்கிட்ட போலாம், அங்கேயும் ஒண்ணும் சரியாகலையா நீங்க மாவட்ட ஆட்சித்தலைவர்கிட்ட போலாம்னு சொல்றாங்க. இந்த துணை வட்டாட்சியரும் மாவட்ட ஆட்சித்தலைவரும் சாதி சான்றிதழ் வாங்குவதற்கும் வருமான சான்றிதழ் வாங்குவதற்கும் கால் கடுக்க அலைந்து கொண்டிருக்கிற இந்த தேசம் இது. இந்த மாவட்ட ஆட்சித்தலைவரிடமும் இந்த வட்டாட்சியரிடமும் இங்க விவசாயிகளுக்கு நீதி கிடைக்கப் போகிறது என்ற கேள்வியை நாம் நரேந்திர மோடி அவர்களை பார்த்து கேட்க வேண்டும். இந்த அரசாங்கத்துக்கு தெரியும் இங்க நீதி கிடைக்காது என்று. ஏனென்றால் இங்கே நீதி விவசாயிகளுக்கு கிடைக்கக்கூடாது என்பதற்காகத்தான் விவசாயிகளின் தலையெழுத்தை அதிகாரிகளோடு பின்னி பிணைத்து வைத்திருக்கிறார் நரேந்திர மோடி அவர்கள். ஏனென்றால் அப்பொழுதுதான் அந்நிய முதலாளிகளுக்கும் கார்பரேட் முதலாளிகளுக்கும் கைகட்டி சேவை செய்கிற மானம் கிட்ட பிஜேபி அரசுக்கு அவர்கள் படியளப்பார்கள் என்கின்ற ஒரு நோக்கத்தில் தான் இங்கே விவசாயிகளை கார்பரேட்டுகளுக்கு அடிமையாக்கிற ஒரு ஒரு கருப்பு சட்டத்தை இங்கே கொண்டு வந்திருக்கிறது. இதே போல காங்கிரசும் விவசாயிகளுக்காக ஒரு சட்டத்தை கொண்டு வந்தது. இரண்டாயிரத்தி பதிமூன்று நிலம் கையகப்படுத்துதல் சட்டம் என்பது. அந்த சட்டத்துல மக்கள் கருத்து கேட்பு, சமூக தணிக்கை, சுற்றுச்சூழல் தணிக்கை, மாநில முதலீடு கருத்து வெளியீடு, விலை உறுதி போன்ற ஏராளமான பாதுகாப்புகளை காங்கிரஸ் அரசாங்கம் விவசாயிகளுக்கு செய்தது. அது போல ஒரே ஒரு பாதுகாப்பு இந்த விவசாய சட்டத்தில் இருக்கிறதா என்று நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். இந்த சட்டம் அந்த இவ்வளவு பாதுகாப்புகளோடு கொண்டு வரப்படுகிற விவசாய சட்டத்தையே ஆட்சிக்கு வந்த இரண்டாயிரத்தி பதினாலில் முதல் முயற்சியாக, அதான் முதல் முதல் அவசர சட்டம் இந்த தேசத்தில் நரேந்திர மோடி அவர்கள் கொண்டு வந்த முதல் அவசர சட்டம் எதுக்குன்னா, காங்கிரஸ் கொண்டு வந்த விவசாயிகளுக்கு ஆதரவான விவசாயிகள் நிலம் விவசாயிகளுக்கே சொந்தம் என்று சொல்கின்ற அந்த அவசர சட்டத்துல அந்த அவசரத்தை செல்லாமல் ஆக்குவதற்காக ஒரு சட்டத்தை கொண்டு வராங்க. நம்ம கொண்டு வந்த சட்டம். அந்த அளவுக்கு விவசாயிகளுக்கு விரோதமான அரசு. இன்னைக்கு விவசாயத்துல என்ன பிரச்சனை இருக்கு? விற்பதுல மட்டும் பிரச்சனை கிடையாது. விவசாயி வந்து நீங்க வந்து ஒரு நிலத்தை பதப்படுத்துறதுல இருந்து, விதை விதைக்கிறதுல இருந்து, களை எடுக்கிறதுல இருந்து, தண்ணி பாய்ச்சறதுல இருந்து, நீங்க வந்து அறுக்கிறதுல இருந்து, நீங்க சந்தை கொண்டு வர வரைக்கும் ஏராளமான பிரச்சனைகள் விவசாயிகளுக்கு இருக்கிறது. விவசாயத்திற்கான ஸ்டாண்டிங் கமிட்டி சொல்றாங்க, எம் எஸ் சாமிநாதன் அறிக்கை சொல்லுது, நீங்க வந்து இங்கெல்லாம் விவசாயிகளுக்கு உதவி செய்ய வேண்டும், தகுந்த நேரத்துல கடன் கிடைக்கணும், விவசாயிகளுக்கு குளிர்பதன வசதிகள் உள்பட உள்கட்டமைப்புகள் இருக்கணும், சாலை வசதிகள் இருக்கணும், சந்தை வசதிகள் இருக்கணும். இதெல்லாம் இருந்தா தான் ஒரு விவசாயி போய் விற்க முடியும். உண்மையிலேயே விவசாயிகள் மீது அக்கறை இருக்கிற ஒரு அரசாக இருந்தால் ஒரு விவசாயி ஒரு விளைபொருளை விவதி விளைவிப்பதற்கு முன் என்ன கஷ்டப்படுகிறாரோ அங்கே நிற்க வேண்டும். அல்லது அந்த விவசாயி கடன்பட்டு தற்கொலையை நோக்கி தள்ளப்படும் பொழுது அன்று மனிதாபிமாக மிகுந்த அன்னை சோனியா காந்தி அவர்களின் தலைமையிலான காங்கிரஸ் கட்சியின் வழிகாட்டுதலில் நடந்த பிரதமர் மன்மோகன் சிங் அவர்களின் அரசாங்கம் எழுபத்தி ஐயாயிரம் கோடி ரூபாய் கடனை விவசாயிகளுக்கு தள்ளுபடி செய்து நாங்கள் விவசாயிகளோடு நிற்கிறோம் என்று இந்த தேசத்திற்கு சொன்னது. ஆனால் இன்று நரேந்திர மோடி சிறிதும் வெட்கமில்லாமல் நாங்கள் அந்நிய முதலாளிகளிடமும் கார்பரேட் முதலாளிகளிடமும் விவசாயிகளுக்கு எதிராக நிற்கிறோம் என்று சொல்கிறார். இந்த தேசத்தில் இருக்கிற விவசாயிகள் கொதித்தெழுந்தால் அந்த அரசு எப்படி ஆட்சியில் இருக்கும் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். தலைவர் ராகுல் காந்தியும் நமது சகோதரி பிரியங்கா காந்தியும் நீதி கேட்டு ஹத்ராஸுக்கு செல்கிறார்கள். அங்கே எனது தலைவரின் சட்டையை பிடிக்கிற தைரியத்தை உனக்கு யார் கொடுத்தது? ஏனென்றால் காங்கிரஸ் கட்சி எழுந்து நிற்காது என்கிற தைரியத்தை பிஜேபி அடைந்திருக்கிறது. அதை இன்றிலிருந்து இந்த நிமிடத்திலிருந்து நாம் உடைத்து காட்ட வேண்டும். நமது சட்டமன்ற தேர்தல் மட்டுமல்ல, நாடாளுமன்ற தேர்தலும் இரண்டரை வருடத்தில் வந்துவிடும். அந்த சூழலில் காங்கிரஸ் கட்சியின் தலைவன் சட்டையை பிடித்தால் பிஜேபிக்கு என்ன ஆகும் என்று காங்கிரஸ் கட்சி அந்த ஹத்ராஸ் போகும்போது காட்டியது. நாடாளுமன்ற உறுப்பினர்களை அழைத்துக் கொண்டு தலைவர் ராகுல் காந்தியும் பிரியங்கா காந்தியும் போகிற பொழுது பாகிஸ்தான் எல்லை போல அங்கே காவல்துறை அணிவகுத்து நின்றது. என்ன நடந்தாலும் சரி, நாம் காங்கிரஸ் கட்சியின் அலுவலகத்திற்கு திரும்பி வரப்போவதில்லை என்கிற முடிவோடு தலைவர் ராகுல் காந்தியும் பிரியங்கா காந்தியும் அன்று எங்களை வழி நடத்தினார்கள். வேறு வழி இல்லாத கொடூரமான யோகி ஆதித்யநாத் அரசு பணிந்தது. காங்கிரஸ் கட்சியின் தலைவர்கள் அஞ்சு பேர் போலான்னு சொன்னாங்க. அதற்கு பிறகும் காங்கிரஸ் கட்சியின் தொண்டர் ஒருவனை தடியால் அடித்து ரத்தம் சிந்த வைத்தார்கள் என்பதற்காக தலைவர் ராகுல் காந்தியும் பிரியங்கா காந்தியும் களத்தில் இறங்கி போலீஸ்காரன் லத்தியை பிடித்து தடுத்து நிறுத்தினார்கள். காங்கிரஸ் கட்சியின் தொண்டனுக்கு ஒரு சின்ன பின்னடைவு என்றாலும் களத்தில் இருக்கிற குடும்பமாக அது இருக்கிறது. அப்படிப்பட்ட ஒரு தலைவரை ஆட்சியில் அமர்த்துவதன் மூலமே நாம் மோடியிடமிருந்து இந்த தேசத்தை காப்பாற்ற முடியும். எனக்கு முன்பு பேசிய முன்னாள் தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டியின் தலைவர் அவர்கள் சொன்னார்கள், காங்கிரஸ் கட்சி எவ்வளவு கடினமான பணியை செய்ய வேண்டியிருக்கிறது என்று.
ஆங்கிலேயர் காலத்தில் இருந்ததை விட அதிகமான பொறுப்பும் கடமையும் இன்று காங்கிரஸ் கட்சியின் தோள்களில் இருக்கிறது. இந்த தேசத்தில் விவசாயிகள் மட்டுமல்ல, பெண்கள் மட்டுமல்ல, தொழிலாளர்கள் மட்டுமல்ல, ஒவ்வொரு குடிமகனும் அடித்து நொறுக்கப்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் உரிமைகள் மறுக்கப்படுகிறது. எழுபது ஆண்டு காலமாக காங்கிரஸ் கட்சி கட்டி எழுப்பிய இந்திய ஜனநாயகம் ஒவ்வொரு செங்கலாக மோடியால் பெயர்த்து எடுக்கப்படுகிறது என்பதை நாம் நினைவில் கொள்ள வேண்டும். உக்கிரமாக களத்தில் நிற்பதன் மூலமே நாம் நமது வெற்றியையும் இந்த தேசத்தையும் மீட்டெடுக்க முடியும் என்று சொல்லி, மிக நிச்சயமாக அந்த தைரியமும் தெம்பும் துணிச்சலும் தன்மானமும் காங்கிரஸ்காரரான நம் ஒவ்வொருவருக்கும் இருக்கிறது என்று சொல்லி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.